பொய்யான தேர்தல் உறுதிமொழி ஆவணம் தாக்கல் செய்ததாக தொடரப்பட்ட வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி இன்று திருப்பத்தூர் நீதிமன்றத்தில் முன்னிலையானார். இரண்டாயிரத்தி இருபத்தொன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலின் போது ஜோலார்பேட்டை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி போட்டியிட்டார். அப்போது சொத்துக்களை மறைத்து பொய்யான உறுதிமொழி ஆவணத்தை தேர்தல் ஆணையத்தில் அவர் தாக்கல் செய்ததாக கூறி ராமமூர்த்தி என்பவர் வழக்கு தொடர்ந்தார். இந்த புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு ஆணையிட்டது. இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையில் சொத்துக்களை மறைத்து பொய்யான ஆவணத்தை கே சி வீரமணி தாக்கல் செய்தது கண்டறியப்பட்டது. இதுகுறித்து திருப்பத்தூர் நீதிமன்றத்தில் தேர்தல் அலுவலர் வழக்கு தொடர்ந்தார். இதன் மூலம் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி நாட்டிலேயே முதல் முறையாக அதிமுக முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் திருப்பத்தூர் குற்றவியல் நீதித்துறை நடுவர் மகாலட்சுமி முன்பு கே சி வீரமணி இன்று முன்னிலையானார். எனினும் எதிர் மனுதாரர் ராமமூர்த்தி முன்னிலையாகாததால் வழக்கு விசாரணையை அடுத்த மாதம் ஆறாம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதி ஆணையிட்டார்.